Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பற்றி இந்த லைவ் கிளாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம். ஓகேவா? ஸோ தமிழ் இலக்கணத்தை வந்து நம்ம வந்து டாபிக் வைஸாக வந்து நம்ம பார்க்கறதா வந்து சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ இந்த டாபிக் வைஸ் இலக்கணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பாட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா அகர வரிசைப்படுத்துக. சரியா? அகர வரிசைப்படுத்தினா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆல்பபெட் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஆல்பபெட்னா என்ன அப்படின்னா, அதாவது இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா வரிசை. இப்போ நம்ம வந்து அட்டனன்ஸ்லாம் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம ஸ்கூலில் காலேஜில் வந்து படிக்கும்போது அட்டனன்ஸ் எழுதியிருப்பாங்க. அந்த அட்டனன்ஸில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேர் எப்படி இருக்கும், ஏலேருந்து ஆரம்பிக்கும். ஓகேவா? பொதுவாக வந்து அந்த ஏழை பேர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏமாளி தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா பாவப்பட்ட பசங்கனே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அட்டனன்ஸ் போட்டாலும் சரி, ஏன்னா அட்டனன்ஸ் முடியத்துக்குள்ளே வந்து என்ன பண்ண ஃபஸ்ட்டே வந்துட்டா தான், இல்லை ஆப்ஷன் போட்டுருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸாமில் உட்காரும் போது பார்த்தீங்கன்னா நம்ம தனி ரூம் போடுவாங்க. ஓகே, நம்ம தான் போயிட்டு முதல் ரோலே உட்கார மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வாத்தியார் வந்து நிற்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து இந்த ஏ சீரீஸில் வரக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்கக்கூடிய துயரங்கள். ஓகேவா? ஏன்னா நானும் வந்து ஏ சீரீஸ் தான், நானும் இந்த துயரங்களை அனுபவிச்சிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அதுதான் வந்து இங்கே ஆல்பபெட். அதே தான் நம்ம தமிழில் இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அகர வரிசைப்படுத்துக அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் வந்து பார்க்க போகிறோம். அகர வரிசைனா என்ன அப்படின்னா நம்ம வள்ளுவரே சொல்லியிருப்பார், அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. சரிங்களா? ஸோ அகர வரிசைனா என்ன அப்படின்னா நம்ம ஸ்கூல் போயிருப்போம். ஓகே, ஸ்கூலுக்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னா பசங்களாம் ஸ்கூல் போச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் சேர்க்குறாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு தட்டு வச்சுருப்பாங்க. அந்த தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தானியங்களை வச்சுட்டு அதில் என்ன பண்ணுவாங்க, குழந்தைய கையை பிடிச்சி அந்த ஆசிரியர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆ அப்படின்னு போடுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அகரம், அதுதான் அகரம். ஸோ அப்போ நம்ம முதல் முதல் கற்றுக்கக்கூடிய எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ, அதுதான் அம்மா அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறோம். அம்மா, அப்பா. ஸோ அப்போ அந்த அம்மான்றது அந்த அகரம்ன்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொழி ஆரம்பிக்கக்கூடிய முதல் எழுத்து ஆ. அதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அகர எழுத்து. அப்போ அகர வரிசைனா மொழிக்கு முதல் எழுத்துலேருந்து ஆரம்பித்து போகக்கூடிய எழுத்துக்கள் தான் அகர வரிசைகள் நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஸோ அப்போ அகர வரிசை அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னா உயிரெழுத்து, அதான் முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள். ஓகே, அப்போ உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 12. அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் அப்படியே நான் வச்சுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அகர வரிசையில் வந்து என்ன லைனில் வரும் அப்படின்னா இந்த 12 உயிரெழுத்துக்கள் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஓகே, அதுக்கப்புறம் எந்த எழுத்து வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ககர வரிசை. கக்கா கிக்கி குக்கு கிக்கே கை குக்கு கௌ, nganga ngingi ngungu nginge ngai ngungu ngau, சசா சிசி சுசு சுசே சை சுசு சௌ, ஞாஞா நினி நுனு நுனே ஞை நுனு நௌ. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வரிசை. பா பா வரிசை, தா வரிசை, நா வரிசை, தா வரிசை, நா வரிசை, பா வரிசை, மா வரிசை, யா வரிசை, ரா வரிசை, லா வரிசை, வா வரிசை, ழா வரிசை, இல்லு வரிசை, அப்போ ரா வரிசை, நா வரிசை, நா நானா நினி நுனு நெனே நை நுனு நௌ. ஓகேவா? பொதுவாக வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகர வரிசையே தெரியாது. ஓகேவா? ஓப்பனாக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா இதை இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட யோசிச்சு யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்லி பாருங்க. காங்காச்சை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்கிறீங்க யாருன்றதை பார்க்கலாம். ஓகே, கரெக்டாக சொல்லாத கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கரெக்டாக சொன்னவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. சார் நான் கரெக்டாக சொல்லிட்டேன் சார், எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டு தான் பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து நல்லாவே தமிழ் படிக்க தெரியும், தமிழ் எழுத தெரியும். ஓகே, இதை பார்த்து சொல்லக்கூடாது, உடனே சார் நான் ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன் பார்த்துட்டு சொல்லணும்னு சொல்லக்கூடாது. ஓகே, ஸோ அப்போது நம்ம தமிழ் எழுத்துக்கள் தெரியும், ஆனால் அந்த இதெல்லாம் நம்ம வந்து அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருவோமா, அதுக்கப்புறம் நம்ம இதை கண்டுக்கே இருக்க மாட்டோம். ஓகே, இதெல்லாம் வந்து கடைகால் மாதிரி, பேஸ்மெண்ட் மாதிரி. இப்போ நம்ம வீடு தெரியும், ஆனால் அந்த பேஸ்மெண்ட் தெரியாது. அதுமாதிரி தான் அந்த பேஸ்மெண்ட்டை நம்ம மறந்துட்டு இருப்போம். ஓகேவா, இது நிறைய நான் கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலேஜில் ஒரு வாட்டி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காங்காச்சாவே தெரியல, ஆனால் தமிழ் எல்லாமே தெரியும், ஆனால் காங்காச்சா ஏன்னா அதெல்லாம் மறந்துடும் டக்குன்னு. ஓகே, அந்த வரிசை நமக்கு மறந்துடும். ஓகே, இதுதான் வந்து அகர வரிசை. அப்போது அ ஆ இ இ உ உ ஏ ஐ அந்த அவு முடிஞ்சிட்ட பிறகு என்ன பண்ணோம், இந்த கா வரிசை. ஓகேவா, இந்த வரிசையை போடக்கூடாது. அப்போ இது முடிஞ்ச உடனே அடுத்து இந்த வரிசை, இது முடிஞ்ச உடனே அடுத்து இந்த வரிசை. இப்போ நம்ம எழுத்து எப்படி எழுதணுமோ அதே மாதிரி தான். ஸோ அப்போ இந்த ஆள ஆரம்பிக்கிறது எதில் முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவுல முடியும். ஆள ஆரம்பிக்கிறது இந்த நவுல முடியும். இதான் வந்து அகர வரிசை. ஓகேவா, ஸோ இப்போ நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ வந்து கா, ஓகேவா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கவு வரிசை இருக்குது, கவு வரிசை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவு வரிசை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தா வரிசை இருக்குது. ஓகேவா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இக்கு இங்கு இச்சு முடிச்ச பிறகு அப்புறம் காங்காச்சா, அப்புறம் காங்காச்சா, அப்புறம் கிங்கிச்சி, அப்புறம் கீங்கிச்சி, அப்புறம் கூங்குச்சு, அப்புறம் கூங்குச்சு, அப்புறம் கேங்கிச்சி, அந்த மாதிரி நான் புரிஞ்சுப்பேன். ஆனால் இந்த வரிசை கிடையாது. நல்லா கவனிச்சிங்க, இப்படி தான் போகணும். இதை நீங்கள் புரிஞ்சுட்டா போதும், ஈஸி. அப்போ இது ரெண்டுத்துல எது ஃபர்ஸ்ட் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா கவு வந்துட்ட பிறகு அப்புறம் தான் தா வரும். ஏன்னா அந்த கவு வரிசை முடிச்சு அப்புறம் கவு வரிசை, ஞா வரிசை, சா வரிசை, ஜா வரிசை, தா வரிசை, நா வரிசை, அதுக்கப்புறம் தான் தா வரிசை வருது. சரியா? அப்போ அந்த அகர வரிசை கொண்டு தான் வரணும். ஓகேவா? எப்படி சார் இது அகர வரிசை நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னா இங்க பாருங்க, இப்போ காவா இருந்தாலும் கானது இக்கு கூட்டல் ஆ தான் கா. அதுக்கப்புறம் வரும் ஆ வந்து கா, அப்புறம் ஈ வந்து கி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈ வந்து கி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உ, உ வந்து கு, அப்புறம் ஊனா கூ. ஸோ அப்போ என்ன வரும்? அகர வரிசை இப்படி தான் வரணும். நல்லா கவனிச்சுங்க. அப்போ அந்த அகர வரிசை இப்படி வரணும் அப்படின்னா இந்த கக்கா கிக்கி குக்கு கெக்கே கை கொக்கோ கவ் அ ஆ இ ஈ உ ஏ ஐ ஓ ஔ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரிசை இப்படி தான் இங்கே வரணும். அதனால தான் நம்ம இப்படி போகிறோமே தவிர இல்லைன்னா காங்காச்சா வரிசை வரும். நம்ம நிறைய பேர் காங்காச்சா வரிசை நினச்சிப்போம். காங்காச்சா முடிஞ்சு அப்புறம் வந்து காங்காச்சா, அப்புறம் கீங்கிச்சி, அப்புறம் கீங்கிச்சி, ஓகே, அப்புறம் கூங்குச்சு, அப்புறம் கூங்குச்சு அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் அது கிடையாது. ஓகேவா? அகர வரிசைனா இப்படி தான் வரதை தெரிஞ்சுக்க. ஓகேவா? அடுத்தது இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். மொத்தமாக ஒரு ரெண்டு டைப்பாக நான் வந்து பிரிச்சிருக்கேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, அதாவது முதல் எழுத்து வச்சு நம்ம வந்து அந்த வரிசைப்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைப். டைப் 2 வந்து என்ன அப்படின்னா முதல் வரிசை சேமாக இருக்கும். அப்போ நம்ம இரண்டாவது வரிசையை வச்சு நம்ம வந்து அந்த எழுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்தணும். ஓகேவா? ஸோ அகர வரிசைன்றது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா எழுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்மேட்ச் பண்ணி வச்சுருவாங்க. வார்த்தைகள் ஒரு 5லேருந்து ஒரு 6 வார்த்தையை கொடுத்துட்டு அதை மிஸ்மேட்ச் பண்ணி வச்சுட்டு அதை வரிசைப்படுத்துன்னு கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த முதல் எழுத்தை பேஸ் பண்ணி வரிசைப்படுத்தணும். முதல் எழுத்தெல்லாம் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா இரண்டாவது எழுத்தை பேஸ் பண்ணி வரிசைப்படுத்தணும். அவ்வளோதான். இப்போ டைப் 1 பார்க்கலாம். டைப் 1ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இசை, ஏய், எஜமான், அட்டகாசம், ஐயா, ஆதி. இது எல்லாமே படம் பெருமை இருக்குல்ல. சரி ஓகே, பாடத்தையும் நம்ம படத்தையும் ஒன்றா கம்பேர் பண்ணிட்டோம். ஓகேவா? அப்படி ஏன்னா இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக் என்ன பண்ணோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்டே இல்லாத டாபிக் நம்ம சேர்த்தாதான் அதுவும் இன்ட்ரெஸ்டாக மாறும், அதுக்காக தான். சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல என்ன வரும்? அ ஆ இ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய எழுத்து பார்க்கணும். இந்த மாதிரி வந்து அந்த அகரவரிசை கொடுத்துறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டிய ரூல் நம்பர் 1 என்ன அப்படின்னா முதல் அந்த எழுத்துக்களுடைய அந்த வார்த்தையுடைய முதல் எழுத்தை பாருங்க. இங்க என்ன இருக்கு? இ. இங்க என்ன இருக்கு? ஏ. இங்க என்ன இருக்கு? ஏ. இங்க வந்து பார்த்தீங்கன்னா அ ஐ ஆ. அப்ப அகர வரிசை என்ன வரும்? ஃபர்ஸ்ட் அ, அப்புறம் ஆ, அப்புறம் இ, அப்புறம் ஈ. அப்படின்னு எது வரும்? ஃபர்ஸ்ட் அட்டகாசம். இதான் ஆ இருக்கு. அப்போ 1. அப்புறம் ரெண்டாவது என்ன வரும்? அ ஆ ஆதி. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் தல தளபதியை போட்டாச்சு. அடுத்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா அப்புறம் அ ஆ, அப்புறம் என்ன? இ இசை. அப்புறம் என்ன வரும்? அ ஆ இ இ உ உ. ஊல எதுவும் கிடையாது. ஏ ஏ ஏ எஜமான் இருக்கு. அப்புறம் என்ன அப்புறம் ஏ, ஏக்கு அப்புறம் ஏ, அதுல வந்து ஏ. அடுத்து கடைசி என்ன இருக்கு? ஐ, ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அப்போ ஐ வந்து பார்த்தீங்கன்னா இது ஆறாவது. சரியா? ஸோ அப்போ இந்த எழுத்துக்கள் எப்படி இருக்கும்? ஆனால் இதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க கீழே. அதில் இப்போ நம்ம போட்டோம் பார்த்தீங்கன்னா இந்த மாடலை எது வருதுன்றதை நம்ம பார்த்து போடணும். அதுதான் அகரவரிசை. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் அட்டகாசம், ஆதி, இசை, எஜமான், ஏய், அட்டகாசம். அடுத்து பாருங்க ரெண்டாவது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தை வச்சு நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எழுத்து பாருங்க. அதே மாதிரி சொன்னேன், ஒவ்வொரு வரிசையும் பார்க்கும்போது முதல்ல முதல் எழுத்து பார்க்கணும். இங்கே கோ இருக்கு, இங்கே கீ இருக்கு, இங்கே கா இருக்கு, இங்கே கூ இருக்கு, இங்கே கா இருக்கு. ஸோ அப்போ முதல்ல வந்து நம்ம வந்து உயிரெழுத்தை பார்த்தோம். இங்கே உயிர்மை எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. அப்போ உயிர்மை எழுத்துக்களை வந்து கொடுக்கும்போது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த என்ன வரிசை இருக்கு, கக்கா கிக்கி குக்கு கே கை கொக்கோ கௌ. ஓகே, அப்போ இது ககர வரிசை. அப்போ ககர வரிசை ஃபர்ஸ்ட் என்ன வரும்? கம்பீரம். அப்புறம் கக்கா கிக்யூ கா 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 காலை வந்துடுச்சா? அப்போ காலை 2. அப்புறம் மூணு, அப்புறம் கக்கா கிக்கி கிக்கி கீ வந்துடுச்சு. அப்போ கிக்கின்னும் போது கி, இது 3 கில்லி. கிக்கி குக்கு கு குட்டி. அப்புறம் கடைசி என்ன வரும்? கக்கா கிக்கி குக்கு கே கே கை கோ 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 வந்துச்சா கோவில், அவள் தான் அஞ்சாவது.
சரிங்களா? அப்ப கம்பீரம், காலை, அப்ப க கா கி கு கோ, அவ்வளவுதான்பா. சரியா? ஸோ இப்படிதான் நம்ம வந்து வரிசைப்படுத்தணும். அடுத்து பாருங்க, வம்சம், கவன், சபாபதி, அமர்க்களம், ஆறு, தவம். நம்ம முதல்ல என்ன பார்த்தோம்? உயிரெழுத்துக்கள் மட்டும் வச்சு பார்த்தோம். ரெண்டாவது உயிர்மை எழுத்துக்கள் வச்சு பார்த்தோம். இப்போ மூணாவது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உயிரெழுத்தும் உயிர்மை எழுத்தும் கலந்து வந்தா என்ன பண்ணணும்? ஸோ அப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கலந்து வந்தா நம்ம ஃபர்ஸ்ட் எதுக்கு முக்கியத்துவம்? சார், உயிரெழுத்தும் உயிர்மை எழுத்தும் கலந்து வந்தா எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து தான். ஏன்னா உயிரெழுத்துல தான் ஆரம்பிக்குது. அந்த அகர வரிசையை பேஸ் பண்ணி தான் எல்லா எழுத்துக்களுமே வருது. அப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து இருக்கா பாருங்க, இங்க ஆ இருக்கு. முதல்ல இங்க வா, இங்க கா, இங்க சா, இங்க ஆ, இங்க தா. அப்ப ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து இருக்கு. ஒன்னு ஆ, இன்னொன்னு ஆ. அப்ப அமர்க்களம் தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன வரும்? ஆறு. ஓகே, அடுத்து மூணாவது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து என்ன வரும்? உயிர்மை எழுத்துக்கள். ஸோ அப்போ உயிர்மை எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த வரிசை வருது? ககர வரிசை ஃபர்ஸ்ட். அப்போ ககர வரிசை வந்து பார்த்தீங்கன்னா கா கவன் வந்திருக்கு. அப்போ இது 3. அப்புறம் ககர வரிசை நகர வரிசை கிடையாது. அப்புறம் சகர வரிசை சபாபதி இருக்கு, இது 4. அப்புறம் என்ன இருக்கு? தகர வரிசை, வகர வரிசை. தகர வரிசை ஃபர்ஸ்ட் வருமா? காங்காச்சா டானா தானாக்கு அப்புறம் தான் வா வரும், எரள வழல வா வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 5, இது 6, அவ்வளோதான். ஸோ இந்த வரிசை தான் பார்க்கணும். நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இதில் கலர் மாற்றிக்கலாமா? அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? ஆ வரிசை, அப்புறம் ஆ வரிசை பார்த்தோம், அப்புறம் ககர வரிசை கவன் பார்த்தோமா? இங்கே கவன் வரிசை இருந்துச்சா? அது அப்புறம் என்ன பார்த்தோம்? தகர வரிசை, சகர வரிசை சபாபதி பார்த்தோமா? சா. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? தகர வரிசை தா வந்துச்சா? அதுக்கப்புறம் பாருங்க இங்க வகர வரிசை. ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம இந்த ஆங்கிள் பார்க்கக்கூடாது. ஓகே, இந்த ஆங்கிள் இப்படி தான் பார்க்கணும், இந்த வரிசை தான் பார்க்கணும். ஓகேவா? நோட் பண்ணிங்க. அடுத்தது துணிவு, சேட்டை, வீரம், கிரி, நம்மவர். ஓகேவா? இதுல வந்து பார்த்தோன்னா முதல் எழுத்து து, இதுல சே, இதுல வீரம், இதுல கிரி, இதுல நம்மவர். ஓகேவா? இதுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன வரிசை வருது? காங்காச்சா வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா கி. ஓகே, அப்ப கீ வரிசை முடிச்ச பிறகு தான் அப்புறம் வா வரிசை. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரிசை வந்திருக்கு? கி ககா கி கி குக்கி ககர வரிசையில வந்துருச்சா ஃபர்ஸ்ட்? அப்ப ககர வரிசை 1. அப்புறம் என்னது பாருங்க, அப்புறம் ககர வரிசை முடிஞ்ச அப்புறம் சகர வரிசை. சகர வரிசை வந்து சசா சிசி சுசி சை சை, அப்ப சே வந்துச்சு ரெண்டாவது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சச சிசி சுசு சிசி சை சகர வரிசை முடிஞ்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கா சா டா நா தா நா தா வந்துச்சு. ஓகே, தகர வரிசை. ஓகேவா? ஸோ அப்போ தகர வரிசை பார்த்தீங்கன்னா மூணாவது வரும் துணிவு. அப்புறம் வரும் தா நா. ஓகே, டா நா தா நா இங்க இருக்கு பாருங்க.
டா நா தாக்கு அப்புறம் தான், ஏன் தா வருஷம் முடிஞ்சிட்டு பிறகு தான் அப்புறம் வரும் நா வருஷம் நம்ம வரும். ஓகேவா? ஸோ பாருங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரும் வந்து தாக்கு அப்புறம் நா. சரிங்க, தூ இருக்கு நா இருக்கு, தா முடிஞ்சதுக்கு அப்புறம் தா நா தானே சொல்றோம் அப்படின்னா தகர வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா தத்தா தித்தி துத்து தித்தே தூ வந்துருச்சா, அதுக்கப்புறம் தான் நகர வரிசையில நா. அதை போல வவா விவி வு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துடும் வீரம். ஓகே, இதெல்லாம் எங்க இருக்குன்னு பார்க்கலாமா? ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னா இந்த அகர வரிசை பொறுத்தவரை லைட்டாக கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேவா? ஒரு சின்ன சின்ன கன்ஃபியூஷன் மட்டும்தான், அதை நம்ம தெளிவுபடுத்தணும் அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகேவா? அதை நான் சொல்லிடுறேன், ஏன்னா இது தெரிஞ்சாதான் உங்களால் அதை போட முடியும். ஓகேவா? இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம் அது ஒரு கிளாஸ் பார்த்துக்கலாம். துணிவு, சேட்டை, வீரம், கிரி, நம்மவர். ஒரே நிமிஷம் இருங்க, ஏன்னா நான் நடத்தும் போது வந்து என்னவோ ஈஸியாக இருக்க மாதிரி தோணும். அதுக்கப்புறம் நம்ம அதை நடத்தி முடிச்ச பிறகு நீங்கள் அப்படியே பார்க்காம விட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தோணும். ஒரே நிமிஷம், நான் ஃபோட்டோ எடுத்துட்டு அதை மேலே பார்த்தேன், ஏன்னா ஒவ்வொரு வாட்டி மேலே போயிட்டு மேலே போயிட்டு வர முடியாது. ஓகே, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? கிரி, ககர வரிசை. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகர வரிசை இது முடிஞ்ச பிறகு ககர வரிசை வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு? கிரி இங்கே வந்துருச்சா? அடுத்து என்ன பார்த்துருக்கோம்? கிரி. ரெண்டாவது என்ன பார்த்தோம் அப்படின்னா கிரிக்கு அப்புறம் வந்து சேட்டை பார்த்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக முடிஞ்சு சா வரிசை, ஞா வரிசை முடிச்சு அப்புறம் சா வரிசை என்னது? சேட்டை. ஓகே, இந்த வரிசை. அப்போ இந்த வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் மூணாவது துணிவு, தா வரிசை. அப்போ ஞா வரிசை, டா வரிசை, நா வரிசை, இந்த தா வரிசையில எங்க போனோம்? துணிவு. ஓகே, அடுத்து என்ன பண்ணோம்? நா வரிசை. அப்புறம் தாக்கு அப்புறம் இந்த வரிசை ஃபுல்லா முடிஞ்சிட்டு அப்புறம் இங்க நா வரிசையில இன்னு நா. அப்ப என்ன வரும்? அப்புறம் வந்து பார்த்தோன்னா இன்னு வரிசை, பா வரிசை, மா வரிசை, யா வரிசை, ரா வரிசை, லா வரிசை முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் வா வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன வருது? வா வரிசையில வவா விவி வி இது வந்துச்சு பார்த்தீங்கன்னா இங்கே. ஸோ அப்போ என்ன இது எந்த மாதிரி வரிசைனான்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கீ வரிசை இப்படி போயிட்டு முடிஞ்சிட்டு அப்புறம் ஞா வரிசை எதுவுமே இல்லைன்னு பார்த்துட்டு அப்புறம் சா வரிசை இங்கே வந்து அதுக்கப்புறம் இந்த வரிசை இந்த வரிசை இந்த வரிசை முடிஞ்சிட்டு அப்புறம் தா வரிசை வரும்போது தூ வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நா வரிசை வரும்போது நா வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த வரிசை இந்த வரிசை எல்லா வரிசையும் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வா வரிசையில் இந்த வி. இதான் அகர வரிசை. ஸோ அப்போ இந்த வரிசையை தான் நம்ம பார்க்கணுமே தவிர இந்த வரிசையை பார்க்கும் அதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் தேவையில்ல, இதுக்கப்புறம் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதல் எழுத்தை வச்சு நம்ம எப்படி பண்ணுறதை பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சில நேரம் வந்து கொஞ்சம் டீப்பாக கேட்கணும் அப்படின்னா முதல் எழுத்து சேமாக இருக்கும். அப்போ நம்ம இரண்டாவது எழுத்தை வச்சு தான் என்ன பண்ண முடியும், எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்போ இரண்டாவது எழுத்தை வச்சு நம்ம சொல்லலாம். இங்க பாருங்க, முதல் எழுத்து பாருங்க கா.
இங்கேயும் கா, இங்கேயும் கா, இங்கேயும் கா, இங்கேயும் கா, இங்கேயும் கா. ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும், நம்ம இரண்டாவது எழுத்தை பார்க்கணும். அப்போ முதல் எழுத்து எல்லாமே சேமாக இருந்துச்சு அப்படின்னு என்ன பண்ணணும், நம்ம உடனே இரண்டாவது எழுத்து பார்க்கணும். இரண்டாவது எழுத்து வந்து பார்த்தா நீ, இங்கே லா, இங்கே வா, இங்கே லை, இங்கே டா, இங்கே நா. ஓகேவா? ஸோ அப்படி இது என்ன வருது? இது நா வரிசை, இது லா வரிசை, இது வா வரிசை, இது லா வரிசை, இது டா வரிசை, இது நா வரிசை. அப்போ இல்லை ஃபர்ஸ்ட் என்ன வரும்? காங்கா சா டா நா டா, இதான் ஃபர்ஸ்ட். அப்போ கடல் தான் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் டா நா, நா வந்து ரெண்டாவது வரிசை. அப்புறம் காங்கா சா டா நா தா லா, அப்புறம் லாக்கு அப்புறம் தான் வா, எரல வழல, லாக்கு அப்புறம் தான் வா. அப்போ லால வந்து பார்த்தீங்கன்னா இல்லு, அப்புறம் தான் லலா லிலி லுலு லிலி லை லுலு லவ். ஓகே, லவ்னா வந்து இதில் வர லவ், நீங்கள் வேற லவ் நினச்சிக்காதீங்க. அப்போ இல்லு தான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அப்போ இல்லுன்னும் போது கல், இது வந்து என்ன வரும்? மூணாவது. அப்புறம் இது என்ன வரும்? இந்த லா நாலாவது. ஏன்னா இந்த லா வரிசையில் ஃபர்ஸ்ட் இல்லு தொடங்கிட்டதுக்கு அப்புறம் தான் வரும். இல்லுக்கு அப்புறம் தான் லலா லிலி லுலு லிலி லை லுலு லை, அந்த லை வந்து பார்த்தா இது. அடுத்து பார்த்தீங்கன்னா வா வரிசையில் கவலை, வா வரிசை வந்துடும் அஞ்சாவது. அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நான், ஏன்னா நான் தானே கடைசியாக வருது. காங்காச்சா டானா, அப்புறம் எரல வழல ரா நா அப்படி முடியும். ஓகேவா? அப்போ இது ஆறாவது, அவ்வளோதான்பா. ஓகேவா? ஸோ முடிஞ்சு போச்சு. அப்போ முதல் எழுத்து ஒன்று வரும்போது நம்ம இரண்டாவது எழுத்தை பார்க்கணும். இரண்டாவது எழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வரிசைகளை பார்த்து தான் நம்ம வந்து சொல்லணும். அந்த அகர வரிசையை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இங்கே சொல்லணும். ஓகேவா? அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருங்க பாருங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஓகேவா? அன்பு, அண்ணன், அச்சம், அந்நியன், அருணை, அப்பளம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே முதல் எழுத்து ஆ தான். அப்போ நம்ம இரண்டாவது எழுத்து பார்க்கணும். இங்கே இரண்டாவது இருக்கு, இங்கே இன்னு, இங்கே இன்னு, இங்கே இச்சு, இங்கே இன்னு, இங்கே ரு, இங்கே இப்பு. ஓகே, இது எது ஃபர்ஸ்ட் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா இச்சு. இச்சு தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா காங்க இக்கு இங்கே இச்சுன்னும் போது இச்சு தான், இச்சு வரிசை தான் ஃபர்ஸ்ட் வருது. அப்போ சகர வரிசையில் இச்சு, அப்போ அச்சம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வரும் காங்கா சா டானா தானா, தா நா வருது. ஓகே, அப்போ நா வருதுன்னு இதான் ரெண்டாவது, அந்நியன் ரெண்டாவது, நா வரிசையில் இன்னு. ஓகே, தானா பாமா யரல. ஓகே, அப்போ வந்து ரா வருமா இந்த இடத்துல? அப்போ ரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரூ வந்திருக்கு. ஓகே, ரூ வந்தாலும் இரு கூட்டல் உ. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரூ இங்கே இருக்குங்களா? அப்போ இங்கே இந்த ரூ வந்து பார்த்தா எப்படி இருந்திருக்கும்? இரு கூட்டல் ஊ தான். அப்போ இந்த ரா வரிசை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற வரிசையை பார்க்கணும். ஓகேவா? ஸோ அப்போ ரா வரிசை என்பது பார்த்தீங்க அப்படின்னா ரூ, அருணை அப்படின்னும் போது இது என்ன வரும் அப்படின்னா தானா பாமா இப்போ வந்துட்டு தான். ஸோ அப்போ இப்போ இருக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி. ஓகேவா? அதானே? ஆமாம், பாருங்க, இப்போ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். சரியா? சாரிப்பா, இப்போக்கு அப்புறம் தான் அந்த ரூ வரும். ஓகேவா? ஸோ அப்போது அப்பளம்.
ஓகே, இப்போ இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்னு இருக்குது. ஓகேவா? சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காங்காச்சால சா வரிசை முடிஞ்சிடும் இச்சு. அப்புறம் நா வரிசை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா இட்டு இன்னு, அப்புறம் தான் காங்கா சா ஜானா டானா தானா, ஓ டானாக்கு அப்புறம் தான் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரெண்டாவது. சாரிப்பா, இது ரெண்டாவது. ஏன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னு வருஷம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இட்டு இன்னு இத்து, அப்புறம் தான் இந்து வரும். இது மூணாவது. ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுக்கு அப்புறம் வந்து ரா. ஓகேவா? இந்த இப்பு போட்டணுமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம். ஓகேவா? அப்போ அப்பளம் போட்டிங்க அப்படின்னா இட்டு இன்னு இப்பு இம்மு. ஓகேவா? இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து மட்டும் வச்சிருக்கோம். ஓகே, அது உயிரெழுத்துலாம் மெய்யெழுத்து மட்டும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இச்சு போட்ட அச்சம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் இந்த இன்னு நகர வரிசை முடிஞ்சிச்சிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்நியன், அந்நியன் தானே வச்சிருந்தோம், இன்னும் வருஷம் வந்துச்சு பார்த்தா அது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பு, அதுக்கப்புறம் தான் என்ன வரும்? ரூ வரிசை. ஓகேவா? நான் வச்சுங்க. அப்போ அந்த அந்நியன் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணோம்? அப்பளம். இது நாலாவது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருணை. அருணை ரூ ஒரு தேசம் நீங்கள் யோசிக்கக்கூடாது, இரு கூட்டல் ஊ தான். அப்போ இருனா ரகர வரிசையிலே வந்திருக்கு. அப்போ அந்த ரகர வரிசை முடிஞ்ச அப்புறம் தான் இன்னு. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஏன் அந்த கொஸ்டின் வச்சோம் அப்படின்னா, மெய் எழுத்து தானே சார் ஃபர்ஸ்ட் பார்த்தோம், உயிரெழுத்து கொஞ்சம் மெய் எழுத்துனா. அப்போ இது எல்லாமே வந்துட்டு பிறகு இந்த அன்பு போட்டு அதுக்கப்புறம் அருணை போகணும். ஆனால் அருணைக்கு அப்புறம் தான் அன்பு வரணும். அது மட்டும் தான் இதில் ஒரே ட்விஸ்ட். ஓகேவா? ஸோ அப்போ அருணை ரூ வந்து பார்த்தீங்கன்னா இது முன்னாடி வந்துருமா? அப்போ இது வந்து அஞ்சாவது. அடுத்து கடைசி அன்பு ஆறு. இதில் இருக்கக்கூடிய ஒரே ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம மெய் எழுத்தணும் போது எல்லாமே ஒரே மாதிரி புரிஞ்சுப்போம். ஓகேவா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரூ கொடுத்துட்டாங்க. ஓகே, ரூன்றது பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்தா இருக்கலாம், ஆனால் அது எந்த வரிசையில வருது? ரகர வரிசையில வருது. ஓகேவா? ஸோ அப்போ ரகர வரிசை வரும்போது அந்த ரகர வரிசை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன வரும்? நகர, அதாவது இந்த கடைசி நா வரிசை வரும். அப்போது அந்த ரூ வந்தாலும் சரி, அது ரகர வரிசை தான் முதல்ல போட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணும்? அது அந்த நகர வரிசையை போடணும். ஓகேவா? அப்புறம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது ஓகேப்பா, ஓகே, இது ரெண்டும் பார்த்தோன்னா இது வந்து ஓகே, நானே போட்டு விடுங்க, ஹோம்ஒர்க் பண்ணலான்னு பார்த்தேன். இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். கஷ்டமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பேன், ஈஸியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து பாருங்கள், எல்லாமே கா, இதுவும் கா, இதுவும் நெடில் கா, இதுவும் நெடில் கா, இதுவும் நெடில் கா. அப்போனா அப்புறம் அடுத்து ரெண்டாவது வரிசை பார்க்கணுமா? இங்கே தூ இருக்குது, தீ இருக்குது, தை இருக்குது, இத்து இருக்குது, தா இருக்குது. அப்புறம் வரும் இது என்ன வரிசை? இத்து, தத்தா, திதி, துத்து, தெத்தி, தை, துத்து, தவு வரணும். அப்போ வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு இத்து காத்தல், அப்புறம் வந்து காதல் ரெண்டாவது, அப்புறம் தத்தா திதி, தீ இருக்கா பாருங்க, தூ தி தை, அப்போ தீ தான் வரும் மூணாவது. அப்போ அடுத்து என்ன வரும்? தத்தா திதி து து தூ நாலு, அப்புறம் தை வந்து அஞ்சாவது முடிஞ்சு போச்சு.
ஓகேவா? அடுத்தது லாஸ்ட் பார்த்தா இதோட முடிச்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னை, அவல், அஃது, அப்பளம். ஓகேவா? ஸோ அன்னை, அவல், அஃது, அப்பளம் போது பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே முதல் எழுத்து ஆ தான். அப்போ முதல் எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. அப்போ இரண்டாவது எழுத்து தான் பார்க்கணும். இங்கே இரண்டாவது எழுத்து பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இங்கே ஒரு பார்த்தா அன்னை மெய் எழுத்து வந்திருக்கு, இங்கே அக்கு அப்படின்ற ஒரு ஆயுத எழுத்து வந்திருக்கு. அப்போ இரண்டாவது எழுத்துல எது முதல் வரும்னா ஆயுத எழுத்து வந்துச்சா அதை ஃபர்ஸ்ட் போட்டுருங்க. ஆயுத எழுத்து வந்தால் அது ஃபர்ஸ்ட். முதல் எழுத்து ஒன்று வரும்போது இரண்டாவது எழுத்து பார்க்கும்போது இரண்டாவது எழுத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஆயுத எழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுதான் ஃபர்ஸ்ட். அப்போ இதுதான் ஃபர்ஸ்ட். அப்புறம் என்ன பண்ணோம்? அவல், இன், இப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரிசை வரும்? பகர வரிசை, அப்புறம் வந்து நகர வரிசை, அப்புறம் சரி பகர வரிசை, அப்புறம் வந்து வகர வரிசை, அதுக்கப்புறம் தான் நகர வரிசை. அப்போ ரெண்டாவது அப்பளம். ஓகே, அப்புறம் மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவல். ஏன்னா வகர வரிசை வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன வரும் கடைசியா? அன்னை. 4. ஓகேங்களா? ஸோ தான் முடிஞ்சு போச்சுப்பா. ஓகேவா? ஸோ இது மாதிரி ஏன்னா இந்த ஆயுத எழுத்து வந்துச்சுன்னா மட்டும் என்ன பண்ணுவோம்? அது ஆயுத எழுத்து முதல் எழுத்து வராது. எப்பவுமே ஆயுத எழுத்து வந்து மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வராது, இடையில மட்டும்தான் வரும். அப்போ இடையில வரும்போது இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா முதல் எழுத்து ஒன்று, எல்லாத்தையுமே முதல் எழுத்து சேமா இருக்குப்பா அப்படின்னும் போது நம்ம இரண்டாம் எழுத்து பார்க்குறோம் அப்படின்னா அந்த இரண்டாம் எழுத்து என்ன பண்ணணும்? சப்போஸ் அந்த இரண்டாம் எழுத்துல வந்து ஆயுத எழுத்து வந்துடுச்சு அப்படின்னா அதுதான் என்னது? அதுக்குண்டான ஆன்சர். அதை மட்டும் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகேப்பா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அகரவரிசை வந்து ஓவர். இது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே விட்டுடாதீங்க. இதை ஒரு கிளான்ஸ் பாருங்க. இது ஒரு கிளான்ஸ் பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். இதை நீங்கள் அப்படியே அந்த வீடியோவோட பார்த்துட்டு விட்டீங்க அப்படின்னா இப்போ நல்லா புரியும். ஒரு 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு இலக்கணம் நம்ம நடத்தணுமா இல்லையானே தெரியாது. ஓகேவா? அதனால் இப்போவே ஒரு வாட்டி பார்த்துருங்க. லைவ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? Thank you.